அம்மா, நான் ரொம்ப பின்னாடி வரலாறுக்கெல்லாம் போகல. 2 நாளைக்கு முன்னாடி சென்னையில மழை, விழுப்புரம் பக்கம் இன்னும் பயங்கர மழை, திருவண்ணாமலை சைடு போனீங்கன்னா ஆறுகள்லாம் ஏரிகள் உடைந்து மழையெல்லாம் வந்து ஊருக்குள்ள போயிட்டு இருக்கிற ஒரு சூழல். எந்த நடிகராவது களத்துக்கு வந்தாங்களா? எந்த எதிர்க்கட்சி தலைவராவது களத்திற்கு வந்து நின்று மக்களை சந்தித்து சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கிறீங்களா, என்ன ஆச்சு உங்களுக்குன்னு கேட்டார்களா? கேட்டது ஒரே ஒரு தலைவர், கேட்டது ஒரே ஒரு கழகத்துக்காரர்கள், கேட்டது ஒரே ஒரு கட்சிக்காரர்கள். அவர்கள் கருப்பு சிவப்பு கொடி கட்டிய கட்சிக்காரர்கள், கருப்பு சிவப்பு கரை வெட்டி கட்டிய கட்சிக்காரர்கள், கேட்டது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்சிக்காரர்கள். ஒண்ணு வேணா, இன்னைக்கு நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு கிட்டத்தட்ட 70 வயது நெருங்கி இருக்குது. இன்னைக்கும் மழை பெஞ்சிச்சு அப்படின்னா முதல் ஆளாக வந்து களத்தில் நிற்கிறார். இதுதான் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார் அவர்களுடைய ஆற்றல். கொரோனா காலம் 2019 கொரோனா காலம் வருது. 2021 தலைவர் தளபதியார் அவர்கள் முதலமைச்சரா பொறுப்பேற்கிறாரு. ஆமா, 2019 நம்மளால வேலைக்கு போக முடிஞ்சா? அன்றாட சாப்பாட்டுக்கு வெளி இருந்துச்சா? அன்றாடம் கூலி வேலைக்கு போறவங்க என்ன பண்ணிட்டு இருந்தோம்? கதவை சாத்திக்கிட்டு முகத்துல மாஸ்க போட்டுக்கிட்டு செய்தியை பார்த்துக்கிட்டு இன்னைக்கு எத்தனை பேர் கொரோனா வந்தது, இன்னைக்கு எத்தனை பேர் இறந்து போனார்கள்னு செய்தியை பார்த்து பயந்துகிட்டு இருந்தோம். அன்றைய நாள்ல அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் கிட்ட இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் நம்ம தலைவர் தளபதியார் அவர்கள் கேட்டாரு, மக்கள் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க, அடிப்படை தேவைகள் கூட அவர்களால் பெற முடியாத சூழல்ல இருக்கிறாங்க, அவர்களுக்கு 5000 ரூபாய் உதவி தொகையாக கொடுங்க அப்படின்னு சொன்னாரு. அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் என்ன தெரியுமா சொன்னாரு? அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பா தெரியலையே, மக்கள் எல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க, எங்க ஆட்சியில் நல்லா தான் இருக்காங்க அப்படின்னாங்க. தலைவர் தளபதி என்ன தெரியுமா சொன்னாரு? நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, இன்னும் ஒரு 2-3 மாசம் தான், அடுத்து நான் பொறுப்புக்கு வந்துருவேன், நான் என் மக்களுக்கு அந்த பணத்தை கொடுத்து இந்த மக்களின் வாழ்வில் எழுச்சியை பெற வைக்கிறேன்னு சொன்னவர் நமது தலைவர் தளபதியார் அவர்கள். அதே மாதிரி தலை குனிந்து கிடந்த நமது சமுதாயம் 2021 தலை நிமிர்ந்தது எப்ப தெரியுமா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் என்று அவருடைய பெயரை படித்துவிட்டு அவர் தலை நிமிர்ந்தார். இந்த தமிழ்நாடே தலை நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஆட்சிக்கு வந்தவுடன் குடும்ப அட்டைதாரர்களுக்கு அவங்க கொடுத்த 1000 ரூபாய் போக மீதி 4000 ரூபாய் மாசம் 2 தவணையா 2 மாசத்துக்கு 2000 2000 கொடுத்த ஆட்சி இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அதுக்கு பின்னாடி தேர்தல் அறிக்கையில தலைவர் தளபதியார் அவர்கள் ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறாரு. ஆட்சிக்கு வந்தவுடன் மகளிருக்கெல்லாம் மாசம் 1000 ரூபாய் தரோம் அப்படின்னு. முதல்ல ஒரு 2 மாசம் 2 வருஷம் நம்மளால அதை நிறைவேற்ற முடியல. காரணம் என்ன தெரியுமா? கடந்த 10 ஆண்டுகளா அவங்க விட்டு சென்ற நிதி நிலைமை எப்படி தெரியுமா இருக்கு? எல்லாத்தையும் சுரண்டிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. தலைவர் தளபதியார் அவர்கள் அதற்குன்னு ஒரு குழு அமைத்து அந்த பொருளாதார நிதி நிலையை எப்படி சீர் பண்றதுன்னு சொல்லி சீராக்கி இன்றைக்கு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி அனைத்து தாய்மார்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், சொன்னதை மட்டுமல்ல சொல்லாததையும் செய்கிற ஆட்சியாக இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்து கொண்டிருக்கு. பேருந்துல இலவச பயணம். முன்னையெல்லாம் வந்து நம்ம எங்கேயோ கோயில் குளத்துக்கு போகணும்னா கூட நம்ம வீட்டுக்காரர் கேட்டுக்கிட்டு இருக்கணும், எங்க கொஞ்சம் அப்படியே வந்தீங்கன்னா அந்த கோயில் வரையும் போயிட்டு வரலாம், கொஞ்சம் அப்படியே இன்னைக்கு கூட வந்தீங்கன்னா எங்க பெத்த அவங்கள பார்த்துட்டு வந்துடுறேனே ஒரு எட்டு போய் அப்படிமோ. அவர் என்ன சொல்லுவாரு, ஏமா உனக்கு வேலை இல்லையா, நானே ஒரே நாள் தான் வரேன், லீவு விட்டு வரேன், என்னை போய் அங்க வா இங்க வான்னு கூப்பிட்டு இருக்கிறியேம்பாரு. தலைவர் தளபதியார் அவர்கள் சிந்தித்தார், இன்னைக்கு நீங்கள் பேருந்து எங்க கை நீட்டுறீங்களோ அங்க நிறுத்தது, நீங்கள் ஏறுகிறீர்கள், இலவசமாக பயணிக்கிறீர்கள், எங்கு இறங்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அங்கு பேருந்து நிறுத்தி உங்களை இறக்கிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த பெண்கள், தமிழ்நாட்டு பெண்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும், யாரையும் நம்பி இருக்கக்கூடாது என்று நினைத்த ஒரே தலைவர் தலைவர் தளபதியார் அவர்கள். ஒண்ணு வேணாமா, மாசம் 1000 ரூபாய் திட்டத்தை தொடங்கி வைக்கிறாரு. அங்க ஒரு அம்மா கிட்ட மைக்க கொண்டு போய் நீட்டுறாங்க, அம்மா மாசம் 1000 ரூபாய் உங்களுக்கு தராங்க, உங்களுக்கு எப்படிமா இருக்கு அப்படின்னு. அந்த அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க, அப்பா இன்னைக்கு என் சுருக்கு பையில 1000 ரூபாய் வச்சிருக்கேன்பா, நான் யாரையும் நம்ப தேவையில்ல, சுயமரியாதையோட நெஞ்ச நிமித்திக்கிட்டு நடப்பேன் அப்படின்னு சொன்னுச்சு. இந்த செயலை செய்து கொண்டிருப்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். திமுக அப்படிங்கிறது ஏதோ இன்றைக்கு நேற்று இந்த மக்களுக்காக சேவை செய்கிற கழகம் அல்ல. 1929ல இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே சொத்துல சமபங்கு அப்படிங்கிற சட்டம் இருக்கிறது தெரியும். பெண்களுக்கு சொத்துல சமபங்கு இருக்கு. 1920கள்ல எல்லாம் பெண்களுக்கு சொத்துல சமபங்கு கிடையாது. ஏன் 1960 70கள்லயே பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு கிடையாது. பெரியார் தான் ஃபர்ஸ்ட் ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றாரு. எப்ப? 1929ல பெரியார் ஒரு தீர்மானம் போடுறாரு, பெண்களுக்கு சொத்துல சமபங்கு வேணும் அப்படின்னு சொல்லி. 1950ல அம்பேத்கர் அவர்கள் நாடாளுமன்றத்துல ஒரு சட்டத்தை கொண்டு போறாரு. அவர் அப்ப சட்ட அமைச்சரா இருக்கிறார் ஒன்றிய அரசுல. பெண்களுக்கு சொத்துல சமபங்கு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம சட்ட மாமேதை அம்பேத்கர் அவர்கள் ஒரு சட்டத்தை கொண்டு போய் கொடுக்கிறார். அன்னைக்கு இந்த இந்தியாவுல இருக்கிற யாரும் ஏற்க மறுக்கல, எல்லாரும் ஏற்க மறுத்தாங்க. இந்த சட்டம்லாம் கொண்டு வரக்கூடாது, பெண்களுக்கெல்லாம் சொத்துல சமபங்கு கொடுத்துட்டா அவங்க பாட்டுக்கு தனியா நடப்பாங்க, நம்ம எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறதா அப்படின்னு சொன்னாங்க. தலைவர் கலைஞர் அவர்கள், நீங்க என்ன அதெல்லாம் சொல்றது, 1989ல தமிழ்நாட்டு சட்டமன்றத்துல தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பெண்களுக்கும் சொத்தில சமபங்கு இருக்குன்னு சட்டத்தை நிறைவேற்றி அதை செயலாக்கி காட்டியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லுகிறது, இந்தியா முழுக்க இருக்கிற பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு இருக்கிறது, பெண்களுக்கு சொத்துல சமபங்கு கொடுக்கணும்னு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லுது அப்படின்னா இந்த இந்தியாவிற்கே முன்னோடியாக விளங்கியவராக தலைவர் கலைஞர் அவர்கள் இருக்கிறார். அம்மா, நமக்கெல்லாம் இலவசமா வண்ண தொலைக்காட்சி பெட்டி கொடுத்தார் கலைஞர். முன்னையெல்லாம் ஒரு காலம் இருந்தது, ஒரு தெருவுல ஒரு வீதியில ஏதோ ஒரு பணக்கார வீட்டுல தான் வந்து டிவி போட்டு வச்சிட்டு இருப்பாங்க. அங்க இருக்கிற மத்த ஏழை எளியோரா இருக்கட்டும், தாழ்த்தப்பட்ட சமூகத்துல வசிக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்க வீட்டுக்கு வெளியே போய் உட்காந்து வாசப்படி ஓரத்துல அந்த கதவு லேசா அப்படி திறந்து வச்சிருப்பாங்க. அந்த லேசா திறந்திருக்கிற கதவுல டிவியை பார்த்து அடடா எம்ஜிஆர் அழகா ஆடுறாருப்பா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். தலைவர் கலைஞருக்கு மட்டும்தான் இந்த சிந்தனை இருக்கும். நீ எதுக்குமா அடுத்த வீட்டுல உட்காந்து பார்த்துட்டு இருக்கிற, அடுத்த வீட்டு கதவு எடுக்கல, இது உனக்கான உரிமை, உன் வீட்டுக்கு கொண்டு வந்து தரேன், உன் வீட்டு வரவேற்பறையில கால் மேல கால் போட்டு உட்காந்து எஜமானி போல தொலைக்காட்சி பாருன்னு சொன்ன ஒரே இயக்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இப்படி அடிப்படையிலிருந்து சுயமரியாதையை இங்க இருக்கிற மக்களுக்கு ஊட்டி இன்றைக்கு நெஞ்சை நிமிர்த்தி நடந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு மகளிருக்கு 1000 ரூபாய் திட்டம் அப்படிங்கிறது பக்கத்து மாநிலத்தில் நடக்கிற எலெக்ஷனுக்கெல்லாம் தேர்தல் அறிக்கையா கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். தேர்தல் அறிக்கையா கொடுக்கறதோடு மட்டுமல்ல, அதை செஞ்சு தரோம்னு சொல்லி இன்னைக்கு வெற்றி பெற்றுட்டு இருக்கிறாங்க அவங்க. ஒண்ணு வேணாம், முன்னையெல்லாம் வந்து பசங்க 10வது 12வது வரையும் படிக்க வச்சுட்டோம் அப்படின்னா பெரிய சாதனை. அன்றாடம் கூலி வேலைக்கு போற வீட்டுல எல்லாம் 12வது வரையும் படிச்சிட்ட கண்ணு, இதுக்கு மேல போய் ஏதோ நல்ல வேலையா பாரு, குடும்பத்துக்கு கொஞ்சம் காசு சம்பாரிச்சு கொடு அப்படின்னு கேட்டோம். குடும்பத்துல வறுமை இருக்கு, தயவு செஞ்சு நீ வேலைக்கு போய் ஏதோ சம்பாரி அப்படின்னு. தலைவர் தளபதியார் அவர்கள் ஒரு ஸ்கீம் கொண்டு வர்றாரு. என்ன தெரியுமா? தமிழ்நாட்டுல 12வது முடிச்சுட்டு எந்தெந்த பையன்லாம் காலேஜ் போகாம இருக்காங்கிற லிஸ்ட் எடுங்கப்பா அப்படிங்கிறாரு. லிஸ்ட் எடுத்துட்டு வராங்க. இதெல்லாம் ஒவ்வொரு மாவட்டம் வாரியா பிரிச்சு அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொண்டு போய் கொடுங்கிறாரு. ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியருக்கும் அந்த லிஸ்ட் போகுது. நீங்க நம்ப மாட்டீங்க, பசங்க 12வது முடிச்ச உடனே வண்டிக்கு லோடு ஏத்துறதுக்கு போவாங்க. போன் பண்ணி காலையில தம்பி இன்னைக்கு வேலை இருக்கு வா அப்படின்னு கூப்பிடுற ஒரு காலத்தை தான் இதுவரை தமிழ்நாடு பார்த்திருக்குது. ஆனால் அன்றைக்கு அந்த மாணவனுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் போன் பண்ணி, தம்பி நீ 12வது முடிச்சுட்டு காலேஜ் சேராம இருக்கிற, நீ வந்து படி, உனக்கு என்னென்ன உதவி வேணுமோ அதை இந்த அரசாங்கம் ஏற்கும் என்று சொன்ன ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர். இந்தியாவில் எத்தனையோ மாநிலத்துல என்னென்னமோ மாடல்கள் இருக்குமா. ஒரு சில மாநிலத்துல மதவெறியை தூண்டி கொண்டிருக்கிறார்கள், ஒரு சில மாநிலத்துல கலவரத்தை தூண்டிட்டு இருக்கிறாங்க, ஒரு சில மாநிலத்துல என்னென்னமோ போலியான நீதிமன்றங்களை நடத்தி அவங்க நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் கல்வி புரட்சியும் தொழில் புரட்சியும் செய்து அடுத்த தலைமுறையை வளர்த்து கொண்டிருக்கிறது, சுயமரியாதையோடு படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ்நாட்டில் மட்டும்தான். காரணம், இங்கேதான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்து கொண்டிருக்கு. தலைவர் தளபதியார் அவர்கள் ஆட்சி ஏற்கும் போது நிறைய பேர் நிறைய விமர்சனங்களை சொன்னாங்க. திமுக வந்துருச்சுன்னா நம்மளை கோயிலுக்கு போக விட மாட்டாங்கன்னாங்க, கோயிலை இடித்து விடுவார்கள் அப்படின்னாங்க. தலைவர் தளபதியார் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன தெரியுமா சொன்னாரு? ஐயா, நான் முதலமைச்சரா இருக்கேன், எனக்கு கீழே நிறைய துறைகள் இருக்கு, என்னை பொறுத்தவரையில எல்லா துறைகளும் வளரணும், அதுல முதன்மையான துறையா இந்து சமய அறநிலைய துறையும் வளரணும்னு சொல்லி எத்தனையோ கோயில்களுக்கு குடமுழுக்கு செய்து வைத்து எத்தனையோ கோயில்களை இன்றைக்கு மறுசீரமைப்பு செய்து கொண்டிருக்கிறாரே, இந்த ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. நேற்றைக்கு கட்சி ஆரம்பித்து விட்டு இன்றைக்கு ஒரு கொள்கையை, கோட்பாட்டை முன்வைக்கிறார்கள். என்ன கொள்கை அப்படின்னு கேட்டா, நாங்க பெரியாருடைய கொள்கையை ஏத்துக்கிறோம், ஆனா அவர் சொன்னார்ல இந்த கடவுள் மறுப்பு கொள்கை, அதை மட்டும் நாங்க விட்டுறோம் அப்படிங்கிற. ஐயா, கடவுள் மறுப்பு கொள்கையை பெரியார் எதுக்கு சொன்னார்னே அவங்களுக்கு தெரியல. கடவுள் மறுப்பு கொள்கையை நீங்கள் ஏன் கையில் எடுக்கிறீங்கன்னு பெரியார் கிட்ட கேட்கும்போது பெரியார் சொன்னார், எனக்கு கடவுளை எதிர்க்க வேண்டும் என்று எனக்கு என்ன ஆசையா? எனக்கு இருக்கிற கோபம் எல்லாம் பிறவி பேதத்தின் மீதுதான். இவன் பார்ப்பான், இவன் பறையன், இவன் ஆண்டான், இவன் அடிமை, பெண் அடிமையானவள், ஆண் எஜமானவள்னு நீ கட்டமைச்சு வச்சிருக்க பாத்தியா, இந்த கட்டமைப்பில் மேலதான் எனக்கு கோபம், இதற்கெல்லாம் அடிப்படையாக அது இருப்பதினால் நான் எதிர்க்கிறேன் என்று சொன்னார். மேடையை போட்டு திமுக காரங்கன்னா அவர்களே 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 அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேர் மேடையில பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த திமுக பணத்திற்காகவோ புகழுக்காகவோ வருகிற இளைஞர்களை வைத்து தொடங்கப்பட்ட கழகம் அல்ல. இந்த இயக்கம் என்பது கொள்கைக்காகவும் கோட்பாடு ரீதியாகவும் ஈர்க்கப்பட்டு எத்தனையோ இளைஞர்களால் கட்டமைக்கப்பட்ட கழகம். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கும் பொழுது அறிஞர் அண்ணாவுடைய வயது வெறும் 40 வயது, தலைவர் கலைஞர் அவர்களுடைய வயது வெறும் 25 வயது, அதற்கு கீழே இருந்த பொறுப்புகள்ல தலைமை பொறுப்புகள்ல இருந்தவங்களோட வயசு வெறும் 23 வயது தான். அத்தனை பேரும் கடை கோடியிலே சைக்கிள் கடை வைத்திருந்தவர்களும் சலூன் கடையிலே வேலை பார்த்து கொண்டிருந்தவர்களும் தான். அவர்கள் அத்தனை பேரையும் மேடை ஏற்றி கரை வேட்டி கொடுத்து தோளிலே துண்டு போட வைத்து அவர்களை சுயமரியாதையோடு நடத்திய இயக்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அன்றைக்கெல்லாம் உயர்குடியில இருக்கிற ஒரு சின்ன வயசு பையன், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு 60-70 வயசு ஆளை பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. அந்த வழக்கம் இன்னுமே இருக்கு. பேர் சொல்லி கூப்பிடுவாங்க, மரியாதை இல்லாம கூப்பிடுவாங்க. அவர்களுக்கு மத்தியிலே அவர்களே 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 என்று கூப்பிடுவதில் தான் எங்களுக்கு பெருமை. இந்த மரியாதை தான் நாங்கள் கற்றுக்கொண்ட திராவிடம் சொல்லிக் கொடுத்தது. தலைவர் அவர்கள் தெளிவா சொல்றாரு, சாதி என்ற வார்த்தையே தமிழ் இனத்தில் இல்லை, சாதி என்ற வார்த்தை திராவிடத்தில் இல்லை. சாதி என்ற வார்த்தை எப்படி தெரியுமா உருவாச்சு? சதி என்ற வார்த்தைக்கு கால் முளைத்து சாதியாகி போனது. நம்மை பிரித்தாள நினைத்தவர்கள் செய்த சூழ்ச்சி சதிக்கு கால் முளைத்து சாதியாகி விட்டது. இவர்களை எல்லாம் ஒரு சேர ஒரே இடத்தில் வாழ வைக்கிறேன் என்று சொல்லி சமத்துவ புறத்தை நமக்கு கொடுத்து அனைவரையும் ஒரே இடத்தில் வாழ வைத்த மகான் தலைவர் கலைஞர் அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் 110 ஆண்டு ஆச்சுப்பா. எத்தனையோ இடத்துல கமிஷனராவோ கலெக்டராவோ தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவங்க வந்துட்டாங்க. ஆனா உயர் நீதிமன்ற நீதிபதியா இதுவரையும் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர் கூட வரலையே, நான் பார்க்கவே இல்லையே அப்படிங்கிறார் தலைவர் கலைஞர் அவர்கள். அப்பொழுது ஆட்சியில் இருக்கிறாரு. உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதுதான் எங்களுடைய அரசுன்னு அன்றைக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த வரதராஜன் என்பவரை நீதியரசராக சென்னை உயர்நீதிமன்றத்திலே நியமித்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதே வரதராசன் அவர்கள் பின்பு உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதியாக முதல் தாழ்த்தப்பட்ட நீதிபதியாக ஆகிறார் என்று சொன்னால் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே சமூக நீதி விதை போட்டது தலைவர் கலைஞர் அவர்கள். இந்திய ஒன்றியத்துடைய பிரதமர் VP Singh அவர்கள் இந்தியா முழுக்க வருகிறார். மண்டல் கமிஷன் ஒன்னு கொண்டு வராங்கம்மா. இந்த மண்டல் கமிஷன்ன்றது என்ன தெரியுமா? அதுவரையும் எல்லாராலையும் எல்லாம் படிக்க போயிட முடியாது. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டை உறுதி செய்யறதே அந்த மண்டல் கமிஷன் தான். அந்த மண்டல் கமிஷனை மற்ற மாநிலங்கள்ல நிறைய பேர் எதிர்த்தாங்க. ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் VP Singh அவர்களை உறுதியாக பிடித்து சட்ட போராட்டம் நடத்தி அந்த மண்டல் கமிஷனை நிறைவேற்றி காட்டுகிறார். அப்ப இந்திய ஒன்றியத்தின் பிரதமர் இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யும் போது சொன்னது என்ன தெரியுமா? எனக்கு சமூக நீதி பாடம் கற்பித்தவர் தலைவர் கலைஞர் அப்படின்னார். ஆக இந்திய ஒன்றியத்திற்கே சமூக நீதியை கற்பிக்கிற தெற்கிலிருந்து ஒரு சூரியனாக திகழ்ந்தவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு எம்ஜிஆர் பாட்டுல கூட அழகா பாடுறாங்க. ஓடும் ரயிலை இடைமறித்து அதன் நடுவில் தனது தலை வைத்து உயிரையும் துச்சம் தான் மதித்து தமிழை காத்த கூட்டம் இது. அன்றைக்கு டால்மியாபுரம் என்ற பெயரை கள்ளக்குடி என்று மாற்ற வேண்டும் என்று சொல்லி தண்டவாளத்திலே தலை வைத்து தமிழை காத்த பெருமை நமது தானே தலைவர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு தான் இருக்குது. அம்மா, உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல. ஏகலைவன் அப்படின்னு சொல்லி ஒரு வில்வித்தை வீரர், துரோணாச்சாரியார் அவருடைய ஒரு குருநாதர் அவர்கள். அந்த துரோணாச்சாரியார் என்ன பண்ணுவார்னா, உயர்குடியில இருக்கிற மாணவர்களுக்கு மட்டும்தான் பாடம் எடுப்பார், வில்வித்தை கத்துக்கிறது. ஏகலைவன் என்ன பண்றாரு? ஏகலைவன் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். ஓரமா நின்னு அந்த துரோணாச்சாரியார் கத்து கொடுக்கறத பார்த்து பார்த்தே இந்த பையன் கத்துக்கிறார். இந்த பையன் கத்துக்கிட்டு வில்வித்தையில வெற்றி பெறுகிறார். அப்போ அந்த துரோணாச்சாரியார் இவர்கிட்ட என்ன தெரியுமா கேட்டாரு? நீ என்னை பார்த்து தானே கத்துக்கிட்ட, எனக்கு குரு தட்சணை கொடுன்னு கேட்கிறாரு. சரி, ஏகலைவனும் சரி என்னங்கய்யா உங்களுக்கு குரு தட்சணை வேணும் அப்படிங்கிறப்போ உன்னுடைய கட்டை விரலை காணிக்கையா கொடு அப்படிங்கிறாரு. எப்படி பாருங்க, இவரோ வில்வித்தை வீரர், ஆனா காணிக்கையா கேட்பதோ கட்டை விரலை காணிக்கையா கொடுங்கிறாரு. இந்த கதையை தலைவர் கலைஞர் எப்படி தெரியுமா சொல்றாரு? ஏகலைவன் வித்தை கற்க சாஸ்திரம் அனுமதிக்கவில்லை, ஏகலைவன் வித்தை கற்க சாஸ்திரம் அனுமதிக்கவில்லை, அவன் வில்லிலே விஜயனையும் வெல்வான் என்று அவன் கட்டை விரலை காணிக்கையாக கேட்டதன் பயன். முடிக்கிறார் எப்படி? கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால் பட்டை உரியும் சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும் என்று சொன்னார். இது போன்று துணிச்சலாக பேசிய தலைவர் தலைவர் கலைஞர் மட்டும்தான். மேடையில பேசுகிறார், என்னை நிறைய பேர் தெய்வம் என்று சொல்லுகிறீர்கள், என்னை தெய்வம் என்று சொல்லாதீர்கள். தெய்வம் நடக்குமா? நான் நடக்கிறேன். தெய்வம்க்கு கை கால் வலி வருமா? உடல் வலி வருமா? எனக்கு வருகிறது, அதனால் என்னை தெய்வம் என்று சொல்லாதீர்கள். இப்படி துணிச்சலோடு சமூக நீதி கொள்கையை, சமத்துவ கொள்கையை கடைக்கோடியில் இருக்கிற மனிதர் வரை கொண்டு சென்ற ஒரு மகத்தான தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு அந்த வழியிலே தலைவர் தளபதியார் அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அதன் பின்பாக இன்றைக்கு இளந்தலைவர் அவர்கள் தலைவர் கலைஞரின் பாணியிலே இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டை சீரும் சிறப்புமாக துணை முதலமைச்சராக இந்த மக்களின் துணையாக ஆட்சி செய்து கொண்டிருக்கு. எப்படி தலைவர் தளபதி அவர்கள் அரசியலுக்கு வரும்போது என்ன தெரியுமா விமர்சனம் வந்துச்சு? அது எப்படி தலைவருடைய மகன் அப்படிங்கிறதுனால நீங்க பொறுப்பு கொடுத்துருவீங்களா அப்படின்னாங்க. தலைவர் தளபதியார் என்ன தெரியுமா சொன்னாரு? நான் தலைவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்ட ஒரே ஒரு பாடம் என்ன தெரியுமா? உனக்கு எங்கெல்லாம் அங்கீகாரம் கிடைக்கவில்லையோ அங்கெல்லாம் அவர்களிடமிருந்து அங்கீகாரம் பெறுவதை முதன்மையாக கொள் என்று சொல்லி இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களின் யோகோபித்த அங்கீகாரத்தை பெற்று முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய வழியிலே இன்றைக்கு இளந்தலைவர் அவர்கள் மக்களுடைய அங்கீகாரத்தை பெற்று ஒவ்வொரு மக்களையும் வீடு தேடி சென்று களத்தில் நின்று இன்றைக்கு இருக்கிற மக்களுடைய அங்கீகாரத்தை பெற்ற இளந்தலைவராக துணை முதலமைச்சராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். விளையாட்டுத்துறை என்பது ஒரு காலத்தெல்லாம் விளையாட்டுத்துறை அப்படிங்கிறது எப்பா அப்படி ஒரு துறை இருக்கா அப்படிம்பாங்க. ஒரு அரசாங்கத்தில் விளையாட்டுத்துறை, ஓ அப்படியெல்லாம் ஒரு துறை இருக்குமா அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட துறையிலே அமைச்சராக பொறுப்பேற்று இன்றைக்கு முதன்மை அமைச்சரவையாக விளையாட்டுத்துறையை மாற்றி காட்டியிருக்கிறார். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்றார்கள், படிக்க வைத்தது திராவிட இயக்கம். படிக்க வைத்த பெண்களை வேலைக்கு அனுப்பியது திராவிட இயக்கம். அதே போல் விளையாட்டின் மீது ஆர்வம் கொண்ட பெண்களை விளையாட்டு வீராங்கனைகளாக இன்றைக்கு உலகளாவிய அளவிலே திகழ வைத்துக் கொண்டிருப்பதும் இந்த திராவிட கழகம் தான், திராவிடர் இயக்கம் தான் என்பதை சொல்லி அந்த அளவிலே இளந்தலைவர் அவர்கள் இன்றைக்கு சிறப்போடு நம்மை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்விலே எனக்கு வாய்ப்பளித்த 182 பேச்சாளர்கள் என் உயிரினும் மேலான என்ற பேச்சு போட்டியிலே பங்கேற்று 182 பேச்சாளர்களை இளந்தலைவர் அவர்கள் நான் கழகத்திற்கு ஒப்படைக்கிறேன் அப்படின்னாரு. அந்த 182 பேச்சாளர்களையும் எல்லா மாவட்ட செயலாளர்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், அவர்களுக்கு கூட்டம் அமைத்து தர வேண்டும் என்று சொன்னார் இளந்தலைவர் அவர்களும் தலைவர் தளபதியார் அவர்களும். அதனை முதல் ஆளாக நிறைவேற்றி 182 மேடைகளை மாவட்டம் முழுவதும் அமைத்து தந்து 182 பேச்சாளர்களையும் அறிமுகம் செய்து வைத்திருக்கிற பெருமை இந்த மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அமைச்சர் மாசு அவர்களுக்கு தான் சாரும் என்பதை தெரிவித்து, அண்ணன் அவர்கள் காசி முத்துமாணிக்கம் அண்ணன் அவர்கள் எல்லாருக்குமே ஒரு கவிதையை சொன்னார். அண்ணா, உங்களை மாதிரி எனக்கு கவிதையெல்லாம் படிக்க வராது. என்னை பொறுத்தவரையிலே கழகத்தின் சுவாசமாக திகழ்ந்து கொண்டிருப்பவர் அண்ணன் காசி முத்துமாணிக்கம் என்று சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்த அண்ணன் மைக்கேல் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து, அனைத்து கழக உடன்பிறப்புகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.